மரித்தேன் ஆனாலும் சதா காலமும் உயிரோடு இருக்கிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமானவருடைய நாமத்தை உயர்த்தவும் உயிர்த்தெழுதலை சந்தோஷிக்கிற கொண்டாடுகிற யாவருக்கும் உயிர்த்தெழுதலின் உயிர்த்தெழுந்தவரின் மகிமையும் வாழ்த்துதலையும் யாவருக்கும் கூறிக்கொள்ளுகிறேன். வாங்க, உயிர்த்தெழுதலின் மகிமையை குறித்தும் அமை நாம் இன்றைக்கு சிந்திக்கப் போகிறோம். உயிர்த்தெழுதலின் வல்லமை. அமை உலகத்தில் அநேகர் சொன்னாங்க, நாங்கள் இந்த நாளிலே மரிப்போம், உயிர்த்தெழுவோம். சொன்னவர்கள் சொன்ன வண்ணமாய் மடிந்தார்கள், மாண்டார்கள், மறுபடியும் மீளவும் இல்லை, உயிர்த்தெழவும் இல்லை. அவர்களை குறித்த சரித்திரமும் அழிந்தது ஒளிந்தது, சரீரமும் நலிந்தது மெலிந்தது, மண்ணுக்கு மண்ணாகவும் சாம்பலுக்கு சாம்பலாகவும் புழுதிக்கு புழுதியாகவும் போனதை தவிர சமாதிகள் இருக்கிறது, கல்லறைகள் இருக்கிறது. ஆனால் உயிர்த்தெழுந்தவரின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து சிந்திக்கப் போகிற அவன் இவர் இன்றும் ஜீவிக்கிறார், உயிரோடு இருக்கிறார். சொன்ன வண்ணம் அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அப்படி நான்கு விதத்தில் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து நாம் சற்று சிந்திக்கப் போகிறோம். அவன் எட்டு விஷயம் உண்டு. நேரத்தை கருதி கிருபையால் சுருக்கமாய் நான்கு விதத்தில் இன்றைக்கு சிந்தித்து அவரை துதித்து அவர் நாமத்தை உயர்த்தி நாம் எழும்ப போகிறோம். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. அப்ப உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கித்தவர்களும் சாட்சி பகர்ந்தவர்களும் பறைசாற்றினவர்களும் அவர்களுக்குள்ளே பூரண கிருபை உண்டாயிருந்தது. பூரண கிருபை உண்டாக வேண்டுமானால் நாம் உயிர்த்தெழுந்த உயிர்த்தெழுந்தவரையும் உயிர்த்து எழுதலையும் ஆமென் உயிர்ப்பிக்கிறவரையும் உயிரோடு எழுப்ப ஆமென் எழுப்புகிறவரையும் உயிரோடு எழுந்தவரையும் குறித்து நாம் கொடுக்கிற சாட்சிதான் அந்த மெய்யான சாட்சியாயிருக்கும். ஒன்றாவது உயிர்த்தெழுதலின் மூலம் நம்பிக்கை. உயிர்த்தெழுதலின் மூலம் என்ன நம்பிக்கை உண்டாகிறது? எபேசியர் நான்கு ஆறிலே எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு, அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறவர். எப்படி எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு, அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறவர். இதனால்தான் சிலர்கள் அறியாமல் புரியாமல் தூளிலும் துரும்பிலும் அவன் எங்கேயும் யாபித்திருக்கிறவர் என்று சொல்லுகிறார்கள். தேவன் பரிசுத்தர், அசுத்தமான இடத்தில் அவர் இருக்கிறவர் அல்ல. தூளையும் துரும்பையும் புழுதியையும் குப்பையும் உண்டு பண்ணினவர் அவர்தான். ஆனால் அந்த குப்பையும் அந்த தூளையும் துரும்பிலிருந்து விலக்கி நம்மை காத்து வருகிறவரும் அவர் ஒருவராயிருக்கிறார். அப்ப உயிர்த்தெழுதலின் மூலம் நமக்கு நம்பிக்கை வருகிறது. அவர் உயிர்த்தெழுந்தார், ஆனபடியினால் நானும் உயிர்த்தெழுவேன். எனக்குள்ளே ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு, நானும் உயிர் மீட்சி பெறுவேன் நிச்சயமா. அவன் ஒரு நாள் அவன் எனக்குள்ளேயும் அவன் உயிர்த்தெழுதலின் வல்லமை விளங்கும் என்று. ஸ்தோத்திரம். ஆவியானவரே, செயல்களுக்காய் கிருபைக்காய் நன்றி அப்பா. இரண்டாவது வார்த்தை, பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கின்றார். அப்படியே கேட்ட முதலாவது வார்த்தையின்படி உயிர்த்தெழுதலின் வல்லமையை விரும்புகிறவர்கள், உயிர்ப்பிக்கப்பட விரும்புகிறவர்கள், உயிர் மீட்சி பெற விரும்புகிறவர்கள் ஒரு நிமிஷம் அப்படியே தேவனே எங்கள் ஆவியாத்துமா சரீரத்திற்குள் உயிர்த்தெழுதலையும் உயிர் மீட்சியையும் உயிர்ப்பின் வல்லமையும் விளங்க பண்ணுங்க. ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறார். மார்க்கு பதினாறு பத்தொன்பதிலே இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசின பின்பு பரலோகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டு தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார். அவர்களோடு பேசின பிற்பாடு தேவன் எடுத்து கொள்ளப்பட்டு ஆமென் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிற நல்ல தேவன் நம்மையும் இதுபோல் பேசிக்கொண்டிருக்கும் போது ஏனோக்கை எடுத்துக்கொண்டவர் பேசி சஞ்சரித்து கொண்டிருக்கிற வேளையில் தேவனோடு அவர் சேர்க்கப்பட்டார், எடுத்து கொள்ளப்பட்டார். எலியாவும் எலிசாவும் பேசிக்கொண்டு போனார்கள். அப்பொழுது எலியா அக்கினி ரதத்தில் எலி அவன் எலிசாவுக்கு முன்பாய் எடுத்து கொண்டவர் நம்மையும் இதுபோல் எடுத்துக்கொள்ள அவன் அவர் போதுமானவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட மகிமையின் எடுத்துக்கொள்ளுதலுக்காகவும் வலது பார்சத்தில் இருக்கிற மேலானவைகளை தேடுகிற நம்மையும் மேலான நாட்டிற்கும் மேலான வீட்டிற்கும் மேலான தேசத்திற்கும் மேலான தேவனோடு மணவாளனோடு சேர பண்ணுகிறவரே உமக்கு மகிமை, உமக்கு மகிமை, உமக்கு மகிமை. Glory to God, glory. ஆவியானவருடைய மகிமை இந்த இடத்திலே பிரசன்னமாய் ஒவ்வொரு பேருக்குள் அந்த மகிமையின் நம்பிக்கையும் மகிமையின் ஸ்தோத்திரம் ஆமென் காட்சியையும் தரிசனத்தையும் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு மகிமை. வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற அந்த மேலானவைகளை சிலர்கள் காணட்டும், சிலர்கள் உள்ளான கண்கள் திறக்கப்படட்டும், சிலர்களுக்குள் தேவ சப்தங்கள் உண்டாகட்டும். உயிர்த்தெழுந்தவருடைய ஓ சப்தத்தை அநேகர் ஆவியிலே ஆத்துமாவிலே கேட்க ஓ சரீரம் அனுபவிக்க. நன்றி டாடி, நன்றி, நன்றி அப்பா. அமேன் ஸ்தோத்திரோ, நன்றி இயேசுவான். அவர் வலது பார்சத்தில் அவர் உட்கார்ந்தா நம்மையும் உட்கார பண்ணுவதற்காக தான் அவர் நம்மையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். நன்றி டாடி, நன்றி. ஆமென். மூன்றாவது வார்த்தை, நமது அருகிலே இருக்கின்றார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன் என்றவர். ஆமேன், ஆமேனும் ஆமானும் ஆமேன் ஸ்தோத்திரம். ஆமேன் என்றவர். ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் போதுமான தேவன்.
புகலிடமானவர். ஸ்தோத்திர. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் நம்மோடு இருக்கிறவர். ஒரு மனுஷன் சொல்ல முடியாது, நம்மை நேசிக்கிறவர்கள் சொல்ல முடியாது, நாம் நேசிக்கிறவர்கள் சொல்ல முடியாது. நம்முடைய நேசர் சொன்னார், சொன்னபடி அவ்வண்ணமாய் அவர் நடத்துவார். நான்காவது வார்த்தை, நமக்குள்ளே இருக்கின்றார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்களே. அவர் அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையால் ரட்சிக்கப்பட்டோம். இது தேவனுடைய ஈவே அல்லாமல் வேற எதுவும் இல்லை. இந்த உயிர்த்தெழுந்த நாளை சந்தோஷிக்கிற நம் ஒவ்வொரு பேருக்கும் அவர் இன்று உயிரோடு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுந்தவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டுகளும் அவர் மரிக்கவில்லை, சிலுவையில் பாடுகள் சகிக்கவில்லை, அவர் உயிர்த்தெழவில்லை. ஒரே தரம் அடிக்கப்பட்டார், மரித்தார், சொன்ன வண்ணம் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உயிர்ப்பிக்கிற தேவனே, உமக்கு எல்லா மகிமையும் கனவும் தருகிறோம். நடத்தினீரே, தந்த நல்ல வார்த்தை அவசதங்களுக்காய் நன்றி. கேட்கப்பட்ட வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்று விளங்கட்டும். ஒவ்வொரு பேருக்குள்ளேயும் உயிர்த்தெழுதலின் மூலம் கிடைக்கிற வல்லமையும் மகிமையும் மேன்மையும் சுகந்தரிக்கச் செய்யுங்க. உயிர்ப்பிக்க வேண்டியவர்களை உயிர்ப்பியுங்க. தடைகள் தடசங்களை மாற்றுங்க. ஆபத்து அனர்த்தங்களை நீக்குங்க. தேவநாமம் நீதி உயரச் செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.